ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, எட்டாம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். செங்கயல் திளைக்கும் சுனை திருவேங்கடத்துறை செல்வனை, மங்கையர் தலைவன் கலிகன்றி வண்டமிழ்ச் செஞ்சொல் மாலை, சங்கையின்றி தரித்து உரைக்க வல்லார்கள் தஞ்சம் அதாகவே, வங்கமாகடல் வையம் காவலராகி வான் உலகு ஆழ்வரே. செங்கயல் திளைக்கும் சுனை திருவேங்கடத்துறை செல்வனை, மங்கையர் தலைவன் கலிகன்றி வண்டமிழ் செஞ்சொல் மாலை, சங்கையின்றி தரித்து உரைக்க வல்லார்கள் தஞ்சம் அதாகவே, வங்கமாகடல் வையம் காவலராகி வானுலகு ஆழ்வரே. அர்த்தம் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. செங்கயல் திளைக்கும் சுனை, நல்ல ஆரோக்கியமான மீன்கள், ரொம்ப சந்தோஷமாக திளைக்கிறதுனா சந்தோஷமாக இருக்கிற இடம், சின்ன சந்தோஷமாக இருக்கிற, ரொம்ப ஆனந்தித்து இருக்கிற சுனை நீர்நிலைகளை உடைய திருவேங்கடத்துறை செல்வனை, திருவேங்கடமலையில் நித்தியவாசம் செய்கின்ற அந்த செல்வச் செழிப்பான பெருமாளை, கரெக்டாக செங்கயல் திளைக்கும் சுனை திருவேங்கடத்துறை செல்வனை, அந்த பெருமானை மங்கையர் தலைவன் கலிகன்றி, மங்கையர் தலைவன் திருமங்கைங்கிற அந்த நகருக்கு, அந்த ராஜ்யத்துக்கு தலைவனான கலிகன்றி நம்முடைய திருமங்கை ஆழ்வார். அவர் சொன்னார், வண்டமிழ் செஞ்சொல் மாலை, அவர் அருளி செய்த இந்த வளப்பமிக்க தமிழ் செஞ்சொல் மாலையை சங்கையின்றி தரித்து உரைக்க வல்லார்கள். சங்கைன்னா சந்தேகம். என்ன சந்தேகம்? இந்த பாசுரத்தை சேவிக்கிறதுனால பிரயோஜனம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற சந்தேகம். அந்த சந்தேகமெல்லாம் அவளுக்கு கிடையாது. இந்த பாசுரத்தை படித்தா நமக்கு பிரயோஜனம், திருவேங்கடமுடையானுடைய அருள் பரிபூர்ணமாக கிட்டும் அப்படிங்கிற ஒரு அந்த நம்பிக்கையில் அது கிடைக்குமா கிடைக்காத சந்தேகம் இல்லாமங்கிறத சங்கையின்றி தரித்து உரைக்க வல்லார்கள். தரித்துன்னா உணர்ந்து அதை அனுபவித்து சொல்ல உரைக்க வல்லார்கள் அவன் என்ன பண்ணுவான்? வங்கமாகடல் வையம் தஞ்சம் அதாகவே. வங்கமாகடல் வையம், வங்கம்னா கப்பல், கப்பல்கள் இருக்கிற பெரிய கடல் சூழ்ந்த இந்த பூ உலகத்தில், இந்த உலகத்தில் இருப்பவர்கள் அவர்களுடைய தஞ்சம் அதாகவே அவர்கள் அடைக்கலமாக ஆழ்வார். உலகத்தில் இருப்பவர்கள் இவர்களை தஞ்சமடைவார்கள். அவர் தஞ்சமடைஞ்ச உடனே இவர்கள் காவலராகி இந்த உலகத்துக்கு அவர் காவலராகி விடுவார்கள். யாரை சொல்கிறார் பாருங்க. இந்த வந்த கலிகன்றி வந்தமிழ் செஞ்சொல் மாலை சங்கையின்றி தரித்து உரைக்க வல்லார்கள். அப்படி உரைக்க வல்லார்கள். வங்கமாகடல் வையம் தஞ்சம் அதாகவே. இந்த உலகத்தில் உள்ளோர்களுக்கு இவர்கள் அடைக்கலமாகி அவர்களுக்கும் காவலராகி இந்த உலகத்துக்கு காவலராகி வான் உலகு ஆழ்வரே. இந்த பூமியை மாத்திரம் இல்லை, இவருடைய பிற்காலத்தில் அந்த வானையும் ஆழ்வார்கள், வைகுந்தத்தையும் ஆழ்வார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பரமபதத்தையும் ஆழ்வார்கள். அவ்வளோ பெரிய நிலைக்கு போவார்கள். இந்த சங்கம் மாத்திரம், சங்கை மாத்திரம் இருக்கக்கூடாது. சங்கைனா சந்தேகம், ஐயம் இருக்கக்கூடாது. சரி, பாசுரம் படிச்சுடலாமா? புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. செங்கயல்திளைக்கும் சுனை திருவேங்கடத்துறை செல்வனை மங்கையர் தலைவன் கலிகன்றி வண்டமிழ் செஞ்சொல் மாலை சங்கையின்றி தரித்து உரைக்க வல்லார்கள் தஞ்சம் அதாகவே. வங்கமாகடல் வையம் காவலராகி வான் உலகு ஆழ்வரே. வஞ்சமாகடல் வையம் காவலராகி வான் உலகு ஆழ்வரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.